வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இதற்கு முந்தைய பதிவில் Nalvar Thuthi விளக்கம் என்ற தலைப்பில் ஒரு பகுதியை வழங்கியிருந்தேன். அந்த தலைப்பின் கீழ் வெளியாகின்ற இரண்டாம் பகுதி இது. நால்வர் துதி பாடலை பற்றியும் நால்வரையும் துதித்தல் நம் நன்றியுணர்வின் வெளிப்பாடு என்றும் முந்தைய பதிவில் விளக்கி கூறியிருந்தேன். அந்த சிறப்பான நால்வர் துதிப்பாடலுக்கான எளிய பொருளை தற்போது பார்ப்போம். துதிப்பாடலை மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தால் போற்றி போற்றி. இந்த துதி பாடலின் ஒவ்வொரு வரியின் இறுதியிலும் போற்றி போற்றி என்று வருகின்றது. போற்றுதல் என்றால் நன்றி உணர்வுடன் வணங்குதல், புகழ்தல், வழிபடுதல் என்று பொருள். நால்வர் பெருமக்களில் முதன்மையானவராக போற்றப்படுபவர் திருஞான சம்பந்தர். மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது என்பார்கள். கடுகு செறுத்தாலும் காரம் குறையாது என்றும் கூறுவார்கள். அதுபோல திருஞான சம்பந்தர் பிற மூவரை காட்டிலும் வயதில் சிறியவர்தான், குழந்தைதான். ஆனால் அவர் செய்த செயல்கள் செயற்கரிய செயல்கள். திருஞான சம்பந்தர் என்ற ஒரு ஞான குழந்தையை சிவம் நமக்கு வழங்கியிருக்காவிட்டால் நம் இன்றைய நிலை மிக மிக மோசமாக இருந்திருக்கும். திருஞான சம்பந்தர் தோன்றிய காலத்தில் சமணர்களின் தாக்குதல்கள் ஒருபுறம், வைதீக பிராமணர்களின் வேத வேள்வி சடங்குகள் ஒருபுறம், அறிவு சார்ந்த தத்துவ விளக்கங்கள் ஒருபுறம், ஆட்சி செய்த அரசர்களின் ஒத்துழைப்பு இல்லாமை ஒருபுறம் என நாலாபுறமும் தாக்குதல்கள் வந்த போதிலும் அம்மையப்பரின் அருளால் அனைத்தையும் முறியடித்து வென்று அழிவின் விளிம்பிலிருந்த தமிழர் மரபு வழிபாட்டையும் தமிழ் மொழியையும் மீட்டெடுத்த பெருமைக்குரிய ஞானக்குழந்தை திருஞான சம்பந்தர். பிற மூவரை காட்டிலும் திருஞான சம்பந்தர் செய்த தொண்டுகள் அளப்பரியது மட்டுமல்ல, கடும் சவால்களை முறியடித்து சைவத்தை நிலைநாட்டியவர் என்பதனால்தான் நால்வர் வரிசையில் அவருக்கு முதலிடம் தரப்பட்டது.
இது நம் வசதிக்காக நம்முடைய அறிவால் செய்த பணி. நால்வர் பெருமக்களுக்குள் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடெல்லாம் கிடையாது என்பதையும் மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இத்துணை சிறப்பு மிக்க திருஞான சம்பந்தரை போற்றி புகழுகின்ற வரிதான் துதி பாடலின் முதல் வரி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி என்பதுதான் அந்த வரி. இந்த வரியில் திருஞான சம்பந்தர் என்ற பெயரே வரவில்லை. ஆனால் அவர் நிகழ்த்திய அற்புதத்தை சுட்டிக்காட்டி போற்றப்படுகின்றார். பூழியர்கோன் வெப்பொழித்த என்ற துதி துவங்குகிறது. கோன் என்றால் தலைவன் அல்லது அரசன் என்று பொருள். பூழியர்கோன் என்றால் பாண்டிய மரபில் வந்த அரசனான கூன் பாண்டியனை இது குறிக்கின்றது. நின்ற சீர் நெடுமாறன் என்ற பெயராலும் இந்த அரசன் அழைக்கப்பட்டான். இவன் சமணர்களின் கவர்ச்சி பேச்சில் மயங்கி சைவத்தை துறந்து சமண சமயத்தை தழுவியிருந்தான். தான் சமண சமயத்தை தழுவியதோடு மட்டுமல்லாமல் நாட்டு மக்களும் சைவ வழிபாடு செய்வதற்கு தடை விதித்திருந்தான். நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி மங்கையர்க்கரசியார் ஒரு சிறந்த சிவபக்தை. கற்பிற் சிறந்த மங்கையர்க்கரசியால் சிவ வழிபாட்டையும் விட முடியவில்லை. தன் கணவனின் ஆணையையும் மீற முடியவில்லை. மங்கையர்க்கரசியாரின் நிலை மிக மிக பரிதாபகரமாக இருந்தது. அரசனுக்கு தெரியாமல் அல்லது கணவனுக்கு தெரியாமல் மார்பில் விபூதி அணிந்து சிவபெருமானை மனதில் வைத்து பூசித்து வந்தாள். உண்மை அடியவர்களின் மனக்குறையைக் கண்ட சிவபெருமான் பொறுப்பானா? உடனே காய்களை நகர்த்தினான். இந்த சூழலில் திருஞான சம்பந்தர் பல ஆலயங்களுக்கு தல பயணம் செய்து பதிகங்களை பாடிக்கொண்டிருந்தார். திருஞான சம்பந்தரின் ஆற்றல்களையும் அவர் செய்த அற்புதங்களையும் கேள்விப்பட்ட மங்கையர்க்கரசியார் தன் கணவனை திருத்தி மீண்டும் சைவ வழிபாடு செழிக்கச் செய்ய வேண்டும் என்று கருதி தன்னுடைய அமைச்சரான குலச்சிறையாரை அழைத்து, நீங்கள் சென்று திருஞான சம்பந்தரை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அவர் இங்கு வந்தால்தான் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் ஒழியும் என்று மங்கையர்க்கரசியார் கூறினார். மங்கையர்க்கரசியாரின் கட்டளையை ஏற்ற குலச்சிறையாரும் திருஞான சம்பந்தரை சந்தித்து நிலைமையை விளக்கி கூறினார். சூழலை உன்னிப்பாக கவனித்த ஞான குழந்தை, நான் வருகின்றேன் என்று கூறி பாண்டிய நாட்டிற்கு கிளம்ப தயாரானார். அப்போது திருஞான சம்பந்தருடன் திருநாவுக்கரசு சுவாமிகளும் இருந்தார். உடனே திருநாவுக்கரசர் சுவாமிகள் குறுக்கிட்டு, தாங்கள் தற்போது பாண்டிய நாடு செல்ல வேண்டாம். சமணர்கள் எத்தகைய கொடியவர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். அவர்களால் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து நேர வாய்ப்பு இருக்கின்றது. மேலும் தற்போது நாளும் கோலும் சரியில்லை என்று கூறி திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரை தடுக்கின்றார்.
இந்த சூழலில் ஞான குழந்தையான திருஞான சம்பந்தர் பாடிய சிறப்பு மிக்க பதிகம்தான் கோல் அறு பதிகம் என்ற பாடல். அம்மையப்பர் என் உள்ளத்தில் நிறைந்து இருக்கும் பொழுது கோள்களால் எனக்கு எந்த இடையூறும் உண்டாகாது என்று மறுமொழி கூறி பாண்டிய நாட்டுக்குச் செல்கின்றார் திருஞான சம்பந்தர். பாண்டிய நாட்டிற்கு திருஞான சம்பந்தர் வந்திருக்கின்றார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட சமணர்கள் திருஞான சம்பந்தருக்கு பல்வேறு தொல்லைகளை அளித்தார்கள். அவைகளில் ஒன்று, திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த கூடாரத்திற்கு தீ வைத்தது. சமணர்கள் செய்த இந்த கொடுஞ்செயலால் தீயின் வெப்பம் தாழாமல் அவதியுற்ற திருஞான சம்பந்தரின் அடியவர்கள் அலறினார்கள். திருஞான சம்பந்தரிடம் சென்று முறையிட்டார்கள். இந்த இக்கட்டான தருணத்தில் திருஞான சம்பந்தர் சிவபெருமானை மனத்தில் இருத்தி ஒரு பதிகப் பாடலை பாடினார். அடியவர்களை சூழ்ந்த தீயின் வெம்மை பாண்டிய மன்னனை சென்று பற்றட்டும் என்று பாடினார். உடனே தீயின் வெம்மை பாண்டியனை சென்றடைந்தது. அவனுடைய வயிற்றில் கடும் வெப்பு நோயை, அதாவது சூளை நோயினை உண்டாக்கியது. கடுமையான வெப்பு நோயினால் அவதிப்படுகின்றான் கூன் பாண்டியன். மன்னனை சுற்றியிருந்த சமண சகுனிகள் தங்களால் இயன்ற மந்திரங்களை ஓதி வெப்பு நோயை போக்க முற்பட்டார்கள். நோய் இன்னும் அதிகமானதே தவிர குறைந்தபாடில்லை. இந்த சூழலில் மங்கையர்க்கரசியார் அரசனிடம் சென்று, தாங்கள் அனுமதித்தால் திருஞான சம்பந்தரை இங்கே அழைக்கின்றேன், அவர் வந்தால் உங்களின் வெப்பு நோய் குணமாகும் என்றார். கடும் அவதியில் இருந்த மன்னனும் நோய் தீர்ந்தால் போதும் என்று கருதி திருஞான சம்பந்தரை அழைத்து வர சம்மதித்தான். உடனே மங்கையர்க்கரசியார் திருஞான சம்பந்தரை அழைத்து வந்தார். திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகம் பாடி விபூதியை மன்னனின் நெற்றியிலும் வயிற்றிலும் உடல் முழுவதும் பூசினார். உடனே வெப்பு நோய் மறைந்தது. திருஞான சம்பந்தர் செய்த அற்புதத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்ட பாண்டிய மன்னன் திருஞான சம்பந்தரின் திருவடிகளை வீழ்ந்து வணங்கினான். மீண்டும் சைவனாக மாறினான் என்பது வரலாறு. துதிப்பாடலில் வருகின்ற பூழியர்கோன் வெப்பொழித்த என்ற இரண்டு வார்த்தைகளுக்காகத்தான் இவ்வளவு நீண்ட விளக்கம் தேவைப்பட்டது. பூழியர்கோன் என்ற வார்த்தை பாண்டிய மன்னனை குறிக்கின்றது. வெப்பொழித்த என்பது மன்னனின் வெப்பு நோயை ஒழித்த அல்லது இல்லாமல் செய்த என்ற பொருளை தருகிறது. இந்த அற்புதத்தை செய்தவர் திருஞான சம்பந்தர் என்றும் புரிகிறது. பாடலில் வருகின்ற புகலியர்கோன் என்ற வார்த்தை திருஞான சம்பந்தரை குறிக்கின்ற வார்த்தை.
புகலியர்கோன் கழல் போற்றி என்றால் திருஞான சம்பந்தரின் கழல் அணிந்த திருவடிகளுக்கு வணக்கம் என்று பொருள். புகலி என்பது சீர்காழிக்கு உள்ள பல பெயர்களில் ஒன்று என்று தெரிந்து கொள்ளுங்கள். புகலியர்கோன் என்றால் புகலி என்ற சீர்காழியில் பிறந்து சைவ சமயத்திற்கே தலைமகனாக தலைவனாக விளங்கியவர் திருஞான சம்பந்தர் என்று பொருள் வருகின்றது. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி என்று முதல் வரி முற்று பெறுகின்றது. நால்வர் துதி பாடலில் மீதமிருக்கின்ற வரிகளையும் அதன் பின் அணியில் உள்ள செய்திகளையும் அடுத்தடுத்த பதிவுகளில் கூறுகின்றேன். புகலியர் கோனின் திருவடிகளை போற்றி பணிந்து இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.